எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா சோனாலிகா DI 42 RXங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிற நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செல் பண்ணிச்சிங்க. அப்புறம் Tractor sales video எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த சோனாலிகா DI 42 RX இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2018 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனர். டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட டயர் பண்ணி உங்களுக்கு பேக் டயர் ஒரிஜினல் டயருங்க. ஒரு 10லேருந்து 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு 40லேருந்து 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினல் டயருங்க. வண்டி இது வரைக்கும் ரொட்டேட்ரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை நம்ம சேனலுக்கு தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டர் மற்றும் இம்ப்ளிமெண்ட்டை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த சோனாலிகா RX 42 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் 2018 மாடல் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் 3 லட்ச ரூபா எதிர்பார்க்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த வீடியோட லாஸ்ட்லேயும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்துட்டு வண்டியோட புக்கு கண்டிஷனை எல்லாம் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.